அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பேசப்போகும் தலைப்பு நம் வாழ்வின் மிக அழகான, ஆழமான மற்றும் சில சமயங்களில் புரியாத ஒரு உணர்வு. ஆம், காதல். சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரையும் ஏதோ ஒரு வகையில் தொட்டுச் செல்லும் இந்த காதலை பற்றி, அதன் பல பரிமாணங்களை பற்றி ஒரு முழுமையான பயணமாக ஆராயப் போகிறோம். முதலில் காதல் என்றால் என்ன? இது ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. காதலை வெறும் ஆண் பெண் உறவு என்று மட்டும் சுருக்கிவிட முடியாது. காதல் என்பது ஒரு ஆழ்ந்த ஈர்ப்பு, ஒரு பிணைப்பு, ஒரு புரிதல். இது ஒரு தனிநபரின் மீதான அன்பாக இருக்கலாம். தாய்க்கும் சேய்க்கும் இடையே உள்ள அன்பு, தந்தைக்கும் மகளுக்கும் இடையே உள்ள பாசம், நண்பர்களுக்குள் இருக்கும் அசைக்க முடியாத பந்தம், ஒரு காதலன் காதலிக்கும் இடையில் இருக்கும் தீராத நேசம். காதல் என்பது ஒரு பொருள் மீதான மோகமாக இருக்கலாம். கலை, இசை, இயற்கை, ஏன் நாம் செய்யும் வேலை மீதான காதலும் கூட. காதல் என்பது வெறும் வார்த்தையல்ல, அது ஒரு செயல். அது அக்கறை, தியாகம், விட்டு கொடுத்தல், புரிந்துணர்வு போன்றவைகளை குறிக்கும் ஒரு சொல். காதல் சில சமயங்களில் ஒரு சூறாவளி போல வந்து நம் வாழ்க்கையை புரட்டி போடும். சில சமயங்களில் மெல்லிய தென்றல் போல இதமான அனுபவங்களை தரக்கூடியது. காதல் என்பது இன்று நேற்று வந்ததல்ல, காலம் காலமாக மனித குலத்துடன் பயணிக்கும் ஒரு உணர்வு. சங்க இலக்கியத்தில் கூட காதல் இருந்தது என்று சொன்னால் நம்ப முடிகிறதா? நம்முடைய சங்க இலக்கியங்கள் காதலை பற்றி மிக அழகாகவும் ஆழமாகவும் பேசியிருக்கின்றன. தலைவன், தலைவி, தோழி, நற்றாய் என்று ஒவ்வொரு உறவிலும் காதலை பதிவு செய்திருக்கிறார்கள். களவும் கற்பும் என்று காதலின் நிலைகளை வரையறுத்திருக்கிறார்கள். ஒரு சிறு பார்வை, தலைவன் தன் தலைவியை பிரிந்து போர்க்களம் செல்லும் போது தலைவியின் வருத்தத்தையும் இருவரும் சேர்ந்திருக்கும் போது அவர்கள் ஒருவரை ஒருவர் எவ்வளவு நேசித்தார்கள் என்பதையும் பல பாடல்களில் காணலாம். இவ்வளவு ஏன், புராணங்களில் கூட காதல் இருந்தது. ஆம், சிவபெருமான் பார்வதி தேவி மீதான காதல், ராமபிரான் சீதா தேவி மீதான காதல், கண்ணன் ராதை மீதான காதல், இவை அனைத்தும் தெய்வீக காதலின் வடிவங்கள். தியாகம், பிரிதல், மீண்டும் இணைதல் போன்ற பல நிலைகளை இவை காட்டுகின்றன. சினிமாவில் கூட காதல். நம் தமிழ் சினிமா காதலை பலவிதமாக சித்தரித்திருக்கிறது. ஒருதலை காதல், வெற்றி பெறும் காதல், சோக காதல், புரட்சி காதல் இவற்றின் தாக்கம் நம் இளைய தரை தலைமுறையினரிடையே அதிகம் காணப்படுகிறது.
காதலுக்கு ஒரு பொதுவான சின்னம் உண்டென்றால் அது சிவப்பு ரோஜாதான். ஏன் ரோஜா? அதை சற்று விரிவாக பார்ப்போம். ரோஜா மலரின் தோற்றம். ரோஜா மலர் பல மில்லியன் ஆண்டுகளாக பூமி மீது இருக்கும் ஒரு தாவரம். இதன் அழகும் நறுமணமும் வெவ்வேறு வண்ணங்களும் மனிதர்களை எப்போதும் கவர்ந்து இழுக்கின்றன. சிவப்பு ரோஜா என்பது அன்பு, தீவிரம், ஆழமான உணர்ச்சிகள், அழகு, தைரியம் ஆகியவற்றை குறிக்கிறது. ஒரு சிவப்பு ரோஜா பூங்கொத்து நான் உன்னை காதலிக்கிறேன் என்று சொல்லாமல் சொல்லும் ஒரு வலிமையான செய்தி. இது உலகின் பல கலாச்சாரங்களில் உண்மையான மற்றும் அழகான காதலின் அடையாளமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று சொன்னால் நம்புவீர்களா? ஆம், இதுவே உண்மை. மற்ற வண்ணங்களின் ரோஜாக்களின் அர்த்தங்கள். வெள்ளை ரோஜா கொடுத்தால் தூய்மை, அப்பாவித்தனம், புதிய தொடக்கங்கள் ஆகியவைக்கு அர்த்தம். பிங்க் ரோஜா மென்மை, நன்றியுணர்வு, மகிழ்ச்சி, முதல் காதல் போன்றவற்றிற்கு அர்த்தம். மஞ்சள் ரோஜா நட்பு, மகிழ்ச்சி, புதிய தொடக்கங்கள். ஆரஞ்சு ரோஜா ஆர்வம், விருப்பம், உற்சாகம். ரோஜா மலர் அதன் மென்மை, அழகு மற்றும் பாதுகாப்புக்காக முட்கள் கொண்டிருப்பது போல காதலும் மென்மையானது, அழகானது. ஆனால் அதை பாதுகாக்க சவால்கள் என்ற முற்களும் உண்டு என்பதை நம்பித்தான் ஆக வேண்டும். காதலின் மொழியாக ரோஜா எப்பொழுதும் பூத்து குலுங்குகிறது. நாம் இந்த வீடியோ பதிவில் காதல் பற்றி பேசிக்கொண்டிருக்கும் பொழுது காதல் தினத்தை பேசாமல் இருக்க முடியுமா? ஆம், பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி உலகம் முழுவதும் காதலர் தினமாக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதன் வரலாற்று பின்னணி தான் என்ன, அதை பற்றி காண்போம் வாருங்கள். பிப்ரவரி பதினாலு இந்த நாள் செயில் செயின்ட் வாலண்டன் என்ற ஒரு பாதிரியாருடன் தொடர்புடையது. ரோமானிய பேரரசர் இரண்டாம் கிளாடியஸ் இளைஞர்கள் திருமணம் செய்து கொண்டால் போரில் சரியாக பங்கெடுக்க மாட்டார்கள் என்று கருதி திருமணங்களை தடை செய்தார். ஆனால் வாலண்டைனின் வாலண்டைன் ரகசியமாக காதலர்களுக்கு திருமணம் செய்து வைத்தார். இதற்காக அவர் சிறையில் அடைக்கப்பட்டு பிப்ரவரி பதினாலு அன்று மரண தண்டனை பெற்றார். சிறையில் இருந்தபொழுது சிறை காவலரின் மகளுடன் காதல் கொண்டு அவளுக்கு உங்கள் வாலண்டைன் என்று கடிதம் எழுதினார் என்றும் ஒரு கதை உண்டு. இந்த தியாகத்தின் நினைவாகவே இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. காதலர்கள் ஒருவருக்கொருவர் வாழ்த்து அட்டைகள், பரிசுகள், குறிப்பாக ரோஜாக்கள், சாக்லேட்டுகள், காதல் கடிதங்கள் பரிமாறிக்கொள்வார்கள். அன்றைய தினம் சிறப்பு உணவுகள், திரைப்படங்கள், வெளியூர் பயணங்கள் என தங்கள் காதலை கொண்டாடுவார்கள். இந்த நாள் காதலர்கள் தங்கள் அன்பையும் அர்ப்பணிப்பையும் வெளிப்படுத்தும் ஒரு வாய்ப்பாக கூட அமைகிறது. காதலர் தினத்தின் நோக்கம் இது வெறும் கொண்டாட்டம் மட்டுமல்ல, காதலை மதிப்பதற்கும் அதை வெளிப்படுத்துவதற்கும் உறவுகளை புதுப்பிப்பதற்கும் ஒரு வாய்ப்பாக அமைகிறது.
ஆம், காதல் என்ற வார்த்தையில் பல முகங்கள் உள்ளது. காதல் என்பது எப்பொழுதும் ரோஜா இதழ்கள் தூவிய பாதை மட்டுமல்ல, இதில் பல சவால்களும் உண்டு. ஆம், ரோஜா இதழ்களில் எப்படி முட்கள் நிறைந்திருக்கிறதோ அதே மாதிரி காதல் என்ற இந்த வாழ்க்கையில் பல முட்களும் நிறைந்துதான் காணப்படுகிறது. அதில் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் தவறான தவறான புரிதல்கள், எதிர்பார்ப்புகள், சந்தேகம், பொறாமை, சமூக அழுத்தம், காதல் முறிவு போன்றவையை உதாரணமாக சொல்லலாம். ஒருவருக்கொருவர் சரியாக புரிந்து கொள்ளாதது தவறான புரிதல்களாக பார்க்கப்படுகிறது. ஒருவர் மீது அதிகப்படியான எதிர்பார்ப்புகள் ஏமாற்றத்தை ஏற்படுத்தி அது சந்தேகத்தை உண்டாக்குகிறது, பொறாமையை உண்டாக்குகிறது. சாதி, மதம், பொருளாதாரம் காரணமாக ஏற்படும் தடைகள் கூட காதலுக்கு தடையாக இருக்கிறது. பிரிவு, ஏமாற்றம், மனவேதனையும் கூட காதலுக்கு ஒரு பெரும் சவாலாகவே இருந்து வருகிறது. சரி, காதலை எப்படித்தான் பாதுகாப்பது என்று கேட்டால் தொடர்ச்சியான உரையாடல், மனம் விட்டு மனம் பேசுவது மிகவும் முக்கியமானது. நம்பிக்கை, ஒருவருக்கொருவர் முழுமையாக நம்ப வேண்டும். புரிந்துணர்வு, மற்றவர் தரப்பில் இருந்து யோசித்து பார்த்து புரிந்து கொள்ளும் தன்மையை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். விட்டு கொடுத்தல், சிறிய விஷயங்களில் விட்டு கொடுத்து பெரிய விஷயங்களில் உறுதியாக இருக்க வேண்டும். சுயமரியாதை, காதலுக்காக உங்களை இழக்காதீர்கள். உண்மையான காதல் உங்களை மேம்படுத்தும், ஒருபொழுதும் தாழ்த்தாது. பகிர்தல், மகிழ்ச்சியையும் துக்கத்தையும் பகிர்ந்து கொள்வது. மன்னிப்பு, தவறுகளை மன்னித்து அடுத்த அடியை எடுத்து வைப்பது. காதல் ஒரு தோட்டம் போன்றது. அதை தொடர்ந்து பராமரித்து தண்ணீர் ஊற்றி களைகள் நீக்கினால்தான் அழகாக பூத்து குலுங்கும். காதல் என்பது வெறும் உணர்வு மட்டுமல்ல, அது ஒரு வாழ்க்கை முறை. அது நம்மை சுற்றியுள்ள அனைவரையும் நேசிப்பது, அன்பு காட்டுவது, மதிப்பது. குடும்ப உறவுகளில், நட்பு வட்டாரத்தில், நாம் பார்க்கும் சமூகத்தில், ஏன் இந்த இயற்கை மீது கூட நாம் காதலை காட்ட முடியும். காதலை வெறும் கவர்ச்சியாகவோ குறுகிய வட்டத்திற்குள்ளாகவோ பார்க்காமல் ஒரு பரந்த அர்த்தத்தில் புரிந்து கொண்டால் நம் வாழ்க்கை மிகவும் அழகாகும். உண்மையான காதல் என்றும் அழியாதது. அது காலத்தை கடந்து நிலைத்து நிற்கும். உங்கள் வாழ்வில் காதலை எப்பொழுதும் போற்றுங்கள், வெளிப்படுத்துங்கள். நண்பர்களே, என்னுடைய இந்த வீடியோ பதிவு முற்றிலும் வித்தியாசமானது. இந்த வீடியோ பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் ஆழமாக நம்புகிறேன். உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் உங்களது நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து காண வாருங்கள். வணக்கம்.